என்ன தலை மாட்டிக்கிச்சா? இதெல்லாம் உனக்கு தேவையா? வந்து ஆலயம் பாரு. இரு வர்றேன். உன்னோட அக்காவா தங்கச்சி அவ ஒருத்திந்தா போ, ஏதாவது சும்மா இருக்க மாட்டேன்ற குடத்துக்குள்ள தலையை விடுறது கூடான்ட்டு விழுந்துடாதா, விழுந்துடா, விழுந்துட்டானா, பிறண்டுட்டான் பாரு. இது விழுந்துடாதா அத்தை. வா வா வா, எங்கே போனேன்? ஓடியா, இந்தா இந்தா இந்தா, ஓடியா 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 ஓடியா. எங்கே போனா, எங்கே போனா குட்டியம்மா? நீ பாட்டுக்கு என்ன நின்றுக்கிற? வா, அவங்க போயிட்டாங்க, ஒரு விட்டுட்டு அவங்க இந்தா போயிட்டாங்க. தண்ணிக்கு விட்டு கொஞ்ச நேரம் பாட்டினே போயிட்டாங்க. அதுக்குள்ளவே முடியா குட்டியம்மா. எப்போ கேட்குற? ஸ்கைஃபாலே பொறுமையாக ஏறு, மேடு பள்ளத்தில் நல்லா நீ பாட்டுக்கு எங்கிட்டாலும் மேடு பள்ளம் தெரியாமல் ஏறுறா. தனியாக குடிச்ச வேறு குடிச்ச போகிறா, நடக்க மாட்டா, அப்படியே போகிறா. அவங்க எல்லாம் முன்னாடி ஓடுறாங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். 3 நாளுக்குள்ளே அமாவாசை, அதனால் நம்ம கெட்டா பையனுக்கு அமாவாசை கட்டுப்படுத்த முடியாது. இன்றைக்கும் வரல பையன் உள்ள. நம்ம மூலியம் அப்படித்தான் இருக்கியான். இந்த ஒரு வாரம் கொஞ்சம் சம்திங் வியாழக்கிழமை தான் நினைக்கிறேன் அமாவாசை, அதுக்குள்ளே சுற்றுவேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் சரியாயிடுவான். சரி வாங்க, கட கட கடன்னு ஆரம்பிப்போமா? என்னங்க இது, இங்கே ஒரு மரம் உடஞ்சிருக்கா? என்னடா ஆச்சு? இருங்க கிட்ட போய் பார்ப்போம். என்ன வட்ட வட்ட வருஷத்துக்கு ஒரு ஒரு மரமாக சாஞ்சிக்கிருக்கு. ஏற்கனவே ரொம்ப மரத்துக்கோட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு. ஆமாம், உடஞ்சி போச்சு. வராங்க, ஓடியாறாங்க ஓடியாறாங்க. மரத்தை பார்த்துட்டாங்க, மரத்தை பார்த்துட்டு இத்தனை வாட்டி நீ பார்க்கலையா? ஏய் குட்டியம்மா எங்கே போனீங்க நீ? வரேன். காற்றுக்கு முந்தானத்து நேற்றும் சாயந்தரம் நல்லா காற்று அடிச்சிச்சு, உடஞ்சே போச்சு. யாரும் வெட்டலை, வெட்டினா தெரிஞ்சிரும்ல. பொழந்துருச்சு காற்றுக்கு, அப்படியே சாஞ்சு போச்சு. இது வருஷம் அங்கே ஒரு மரம் இதுக்கு முன்னாடி உடஞ்சி கிடந்துச்சு, காற்றுக்கு இங்கே ஒரு உடஞ்சி வச்சு. ஒவ்வொரு மரமாக சின்ன சின்ன மரமாக செத்துக்கு இருக்குங்க. மரத்தோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சே. மரம் இருந்தால் தானே மழை பெய்யுன்றாங்க. சின்ன பிள்ளை நான் படித்தேன், நம்மளை அது ரியலாக ஆடு மேய்க்கும் போது தான் தெரியுது மரம் இருந்தால் தான் மழை பெய்யுன்னு. ஆனால் இதெல்லாம் உயிர் இருந்தால் இருக்குது, இருந்தாலும் சாஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு நேற்று நைட் தான் சாஞ்சிருக்கும். ஏன்னா நேற்று இந்த பக்கம் போகையில் பார்த்தேன், எதுவுமே சாயலை. இன்றைக்கி தான் ஒரு நேற்று நைட்டு எனக்கு தெரிஞ்சு லைட்டாக காற்றடிச்சிச்சுங்க, அதுக்கே சாஞ்சு போச்சுங்க. இன்னும் கொஞ்சம் பழமாக இருந்தால் இருந்துன்னா அவ்வளோதான். அந்த மரம் அந்த அங்கிட்டு இருக்கிற அந்த மரம்லாம் உடஞ்சிக்கும் போல். இருக்கிற மரம்லாம் அந்த இவ்வளோ முள்ளுக்குள்ளே இருக்க கேப்பில் உடச்சி பிடிச்சனா பார்த்துங்க, பெரிய மரம்லாம் உடஞ்சிக்குவோம். சித்திரை மாதம், அந்த சித்திரை மாதம் வைகாசி வரைக்கும் அந்த அந்த சித்திரை மாதத்தை காற்று அடிக்கும். ஆடி காற்று சேர்ந்தோட வரைக்குமா, அதனால் மழை மரத்துக்கிட்ட நின்றோம் பட்டுன்னு உடஞ்சிரும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த 3 வருஷம் முன்னாடி சம்பவம் சொல்லி நினைக்கிறேன். ஆலங்கட்டி மழை அப்போ ஒரு மரத்துக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன மரத்துக்கு நின்றுக்கிட்டேன் சீமக்கருவியில். அப்படியே படப்படப்பு சாஞ்சிச்சு. ஆடெல்லாம் பற்றிட்டேன், எஸ்கேப் ஆகிட்டேன் அந்த மழைக்குள்ளே. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் தான் மழை. சும்மா இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 100-150 மரம், கம்மாக்குள்ளே ஒரு 10 மரம். காட்டில் தாங்க வேப்ப மரம் ஏகப்பட்ட மரத்தை காலி பண்ணி விட்டுருச்சு. காலி வந்துட்டீங்களா? அடிச்சு முடிச்சு எப்படியோ காலி வந்துட்டாங்கப்பா. இந்த இலையா கேட்பாங்க எங்கள் பாரு, அடிச்சு காலி வந்துட்டாங்க. இந்த இலை அந்த கொஞ்சம் கொஞ்சம் ருசி குத்தலையாடா உங்களுக்கு? ஒரு வாயில் வாயில் குத்துதுடா அவளுக்கு. ஒரு உள்ளே முளையிறான் பாரு. ஏன் அக்காலும் தங்கச்சிக்கும் இந்த மரம்லாம் பிடிக்காதா? அந்த மரத்தை ஏன்னா இது கொஞ்சம் இலை பெருசாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அது சிறுசாக இருக்குது, வாயில் குத்திக்கிட்டே இருக்கு அந்த முள். இதுனா அப்படி இல்லை, அப்படியே எக்கு போட்டு ரெண்டு பேரும் ஈபி ஆஃபீஸ் எனக்கா காலை தூக்கி போட்டு கேட்குறது எசவாக இருக்கு பாரு. அக்காலும் தங்கச்சி தங்கச்சி தண்டனா அக்கா அதை போட கண்ணு மேலே மேலே ஏறி நல்லா இருக்கா. எங்கிட்ட சாச்சு ஏதாவது தின்னுங்க இருக்கிறது. ஆனால் என்ன மரம் காலி ஆகிக்கிட்டே இருக்கும். நீ நெத்தி போட்டே என்ன உனக்கெல்லாம் வேணாம்மா அந்த மரம். ஏ மைக்கில் உணவு வேணாமாடா? பர்றா கீழே கிடந்துலாம் சாப்பிட மாட்டேங்க. கீழே மண்ணில் விட்டா எல்லாமே ஐயர் ஃபேமிலி ஆகிட்டாங்க. நேக்கு இதெல்லாம் பிடிக்காது, நோக்கு வேண்டாம் சாப்பிடுங்கன்றாங்க. மைக்கேல் மைக்கேல் அண்டே என் நண்பன் வாடா வார பிரித்து மேய்ச்சிறாங்கண்ணா. வரா வர பழுகுமா கழுத்து சாச்சு போகிறாள். என்ன என்ன கே போல்தே மேன், கே போல்தே என்ன நீ வா சின்ன வாடி வளைச்சி மகளே. அவ்வளோதான் போதுமா? வா முடியா வா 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 போவோம். என்ன ரெண்டா பொழுது போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சத்தம் கேட்குதாங்க? அங்கிட்டே கேட்குதா? நம்ம வயக்காட்டு பக்கத்தில் நெல் இருந்துச்சு, ஒரு நெல் அந்த பக்கம் மருந்து அடிக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம அங்கிட்டு போகக்கூடாது, ஏன்னா சின்ன எல்லாம் குட்டிலாம் இருக்கும், பாப்புன்னு வந்துடும் மருந்து அடிக்கனால. நம்ம அந்த பக்கம் போவோம்னா நேற்று மாதிரி நம்ம ஓட பக்கமே போவோம், அங்கிட்டே விட்டுருவோம். சாயந்தரக்கு அப்புறம் வெயில் அடித்தா நம்ம போனால் இருந்தாலும் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஓட பக்கமே விடலாம். என்ன அரைப்பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. மருந்து அடித்தாலே ஏற்கனவே வாப்புன்னு சின்ன ரெண்டு குட்டிக்கு மழைக்கு வந்துருந்துச்சு. திருப்பி அப்புறம் இந்த புண்ணுக்கு ரொம்ப பரவ ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே அடிக்கிற காற்று போக்கு அப்படியே வரும். நம்ம அந்த பக்கமே போவோம். கொஞ்ச நேரம் எப்பயும் போல் கொடியை கடிக்க விடுவோம். வந்த பசிக்கு 2-3 கொடியை கடிச்சாதான் கசக்குனாலும் பரவாயில்ல, கடிக்க விட்டு அப்புறம் அங்கிட்டு போகணும். அங்கிட்டுலாம் கொடி வந்து ஒரே கொடியாக இருக்குது. இங்கிட்டுனா எல்லாமே மிக்சிங் ஆகி அனைத்து வகையான கொடிகள் எங்கிட்ட இருக்கும். என்ன பண்ணுறீங்க தாயும் பிள்ளைங்க உப்பு இருக்க பிடிச்சி அடிக்கிறாங்க. என் நண்டே இங்கே வர உங்கள் மம்மி எந்த பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஒரு எவ்வளோ பிடி கொடியை பிடிச்சி இழுத்துட்டா அவரு மம்மி இட்டு வாடி எந்த இழுத்துட்டியா? இழுத்து போகணுமா? செந்திட்டியோட மிக்சிங் ஆகிருக்குப்பா, வேறு லெவலில் இருக்குது. பிடிச்சி இழுத்து இல்லை இல்லை வண்டியை பிடிச்சி ஆடுறா. நீ உள்ளே போ, ஒரு முட்டு முட்டுவா வருப்ப, யாரும் கிட்ட வரக்கூடாது. இல்லை இல்லை சரியான கொடிங்க எட்டுருச்சு. என்கிட்ட ஸ்கைஃபால் பார்த்து விட்டாலே எத்தனை நாள் பார்க்காம போச்சு ஸ்கைஃபால், உன் கண்ணுக்கு தெரியாமல் போச்சு. யாரும் கண்ணு வைக்காதீங்க, ஸ்கைஃபால் தின்றானே. ஸ்கைஃபாலுக்கு வயசாயிருச்சு. நண்டு உனக்கு அதை விட வயசாயிருச்சு. இல்லை இல்லை பல்லு இல்லையா? பல்லு இல்லையா? இருக்கா இல்லையா? அவர் எப்படி இழுக்கிறா அவர்? கேள்வி குமரி எனக்கு இருக்குது, குமரி கிழவி எனக்கு இருக்குது. வாங்க மூத்த புள்ள ஸ்கைஃபாலோட மூத்த பொம்பளை புள்ள பலூன் பாய்ஸு. நீ இல்லடி ஒரு பக்கம் ரெண்டு எங்கே வர? இந்த மாதிரி பச்சை பசங்க வருஷம் இல்லை வருஷத்துக்கு ஃபுல்லாக கூட வேணாங்க. ஒரு 8 மாதம் 7 மாதம் கிடச்சாலே போதுங்க. நல்லா பச்சை கிடச்சா ஆடு இல்லை நல்லா தேத்து புல்லாம். அடமழை காலத்துக்கு சும்மா தெம்பாக இருப்பாங்க. கிடைக்க மாட்டேங்குதே, என்ன செய்ய? ஒரு 3 மாதம் கிடைக்கிறதே பெரிய அதிசயமாக கிடைக்கும். அடே நண்டு மகளே, நீயும் குட்டிமாவும் என்ன பண்ணுறீங்க? கிட்ட என்ன புள்ள தின்றீங்க? நீ அதே புள்ள தான் தின்னுக்கிறிக்கியா? அப்போ சரியான புள்ள திருறாளே குட்டியம்மா, என்னமோ தேடுறா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெனாவிட்டு பிடிச்சி எத்தனை நாள் இவங்களும் பார்க்கல. இந்த பக்கம் அந்த பக்கம் எட்டாது, அந்த பக்கம் அழகாக எட்டும். நண்டா பார்த்து பார்க்குற என்னங்கடா ஒரு பக்கம் ஒரு எசவுள்ள ஒரு படிக்கட்டாத கட்டாம விட்டுருக்காங்க. எங்கிட்ட அது ஏறி நல்லா ஏறுவா. தெனா விட்டு கோலங்கடி நல்லா திண்டுக்கு இருக்குது. எல்லாமே இதுவும் 3 செந்துட்டி எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. ஆனால் பார்த்து நில்லு, இந்த பக்கம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன பூச்சி போட்டா இருக்கும், ஸ்னேக் பாவு இருக்கும், அதுக்கு தாங்க கொஞ்சம் பயம். ஏறு நண்டை பார்த்து ஏறு. டைனோசர் தான்ப்பா, என்ன எதுவும் பார்க்கல. ஏதாவது ஒரு இடத்த பிடி, ஒரு சீட்டை பிடி, ஓடி போய் இதா இருக்கு ஒரு அந்த பக்கம் இருக்கு ஒரு டைனோசர். பார்த்துட்டு அங்கே தான் போகிறான். அவள் ஹைட்டுக்கு பார்க்குறா, அவள் ஹைட்டுக்கு தோத்து தான் பார்க்குறான், மற்றதுக்கு போக மாட்டான். பார்த்து போ, உள்ளே போ, உள்ளே போ, இழுக்கவா, நான் உள்ளே வரவா, உள்ளே ஒரு ஆள் கூட உள்ளே போகலாம். யோசிக்கிறாளே, என்ன யோசிக்கிறா, வெக்கமாக இருக்கோ, நம்ம திங்கிறது யாரும் பார்த்து போடுவாங்களாண்டு உள்ளே போக மாட்டேன். நம்ம பெரிய கோத்திர வரா. இந்தா இந்தா எடுத்துக்க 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 தின்னு. நல்லா பூ எந்த கொடியாத்தே அதிகமாக இருக்குது. நம்ம மூலிக்கு முள் இருக்குது. ஆனால் ஒரு ரெண்டு இருந்துச்சு, ஒன்று எடுத்தேன், ஒன்று இன்னும் கொஞ்சம் வந்தால் இந்த காலில் அந்த பின்னா முன்னாங்காலில் லெஃப்ட் காலில் கிடக்கு, சிக்க மாட்டேங்குது நம்ம உள்ள. கச்சா மகன் இப்போ தான் அந்த டேஸ்ட்டு பார்த்துருக்கேன். நாட்டுக்கருள் இலையை எப்படி தான் கடிச்சு கடிச்சு பழகிருக்கேன். இனிமேல் தான் பழகிடுவேன். இவன் நல்லா கடிச்சிட்டான். இவன் ஆரம்பத்தில் வந்தன்னைக்கே கடிச்சிட்டான், நல்லா கடிச்சு பழகிட்டான். அப்படியே கச்சா மாதிரியே இருக்கா பாரு. இந்த நம்ம மைக்கில் பிடிச்சி ஆட்டுறான் பாரு அந்த கொடி, இதே கொடி தான் அந்த ஓடையில் நேற்று பாத்திரத்தில் இருக்குது. என்ன இது முத்திருச்சு, அது வந்து இன்னும் முத்தலை, கொஞ்சம் முத்துச்சுன்னா அடித்து சாப்பிட்றாங்க. அவர் ரிக்கி பாண்டி முற்றி அவனை. நான் பார்க்க மைக்கில் இங்கே போகிறோன்னா பின்னாடியே போய் முட்டி முட்டி அவனை தள்ளி இவனும் மேயாமல் வர, அவனும் மேயாமல் இவனும் மேயாமல். வடக்கம்பட்டி ராமசாமி இந்தா இங்கே வர ரிக்கி பாண்டி, இந்தா இங்கே வர்றா, இந்தரா ரிக்கி பாண்டி, வாடா வாடா இந்தரா பார்க்குறேன் அமர் பாரு பாரு. இங்கே எதுக்குடா அவனை போட்டு முட்டிக்கிட்டே இருக்க? வடக்கம்பட்டி ராமசாமி ரிக்கி பாண்டி பெரிய லைக்கான் பெரிய லைக்கான். ஆடி மாதம் வந்தானே இவங்கெல்லாம் விற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. மைக்கில் ஆடி மாதம் வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. இந்தா மைக்கிலே நண்பா பாருங்க, முக்கால்வாசி மரத்துல எல்லாம் மானு பார்த்தீங்களா இப்படி தான் தேய்ச்சி தேய்ச்சி கொம்பை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி நம்ம கெடா குட்டி ஆடு மாடெலாம் எப்படி தேய்க்கும் அந்த மாதிரி தேய்க்கும். இதெல்லாம் கெடா மாடு செய்யாது, மானு தான் செய்யும். ஏன்னா நான் கண்ணாலே பார்த்தேன். ஆடு எந்த மாதிரி பெரிய கொம்பெல்லாம் பிடிக்காது, சின்ன கொப்பை வச்சு தான் தேய்க்கும். இந்த அளவுக்கு தேய்க்கிறது இதெல்லாம் மான் கொம்பு தாங்க. எப்படி பார்த்தா தோலை உரிச்சு பிடிச்சி. சில நேரத்தில் ஆண் மானு எப்படியோ மனுஷன்லாம் தாக்கும். ஏன்னா அந்த கூட்டத்தில் எதுவும் குட்டி குட்டி போட்டுருந்துச்சுன்னா பெண்மானு அந்த குட்டியை பாதுகாக்கவே ஆள்லாம் தாக்குங்க. கொம்பெல்லாம் சார்பாக இருக்கும். நம்ம ஆடு குட்டியோட ஸ்கைஃபாலு இந்த கெடா கொம்பெல்லாம் பார்த்து இவ்வளோ சார்பாக இருக்குன்னா அப்போ மான் கொம்பெல்லாம் இவ்வளோ தீட்டி வச்சுருக்கோம். குத்தியே போடுங்க, அதெல்லாம் எதுக்கும் மோசமானது. அப்படின்னு என்ன விரிச்சு விரிச்சு நீ வரைக்கும் ஓடி போயிட்டீங்க. மானை பார்த்துட்டு ஓடி போயிட்டாளுங்க. ஒரு மானை விரிச்சு ஓடி போச்சு. சரியா தான் இந்த பக்கம் நின்று ஓடியே போச்சு. பயந்துட்டா வாய உள்ள காதை தூக்கிட்டு ஓடுற பழுனே, இந்தா பழுனே ஓட்டை பிடிச்சி என்ன மரத்தில் ஓடுறோம் மோட்டை பழுனே. ஓ என்ன அடுத்து கொஞ்ச நேரம் உப்பு கரையா கடிங்க. என்னடா அவங்க அம்மா அங்கே தானே இருக்கா. ஒரு கொம்பு இல்லாத ஒரு மான் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு வரி குதிரை எவ்வளோ ஓடுறா. அது இவங்களை பார்த்துட்டு ஓடுது. ஆத்தே ஏறி நினச்சி சரியான ஓடி போச்சு. வரி குதிரை தாழ்த்து இருக்கா, அவள் தான் ஓட்டம் சரியாக ஓட்டம் ஓடிட்டேன். 3 நாள் ஆச்சு, என்னடா எருவு மாடை காணாமல் நினச்சேன். இந்த வந்திருக்கேன் 3 நாள் எங்கிட்டது. இந்த மழை பெஞ்ச டயத்தில் வந்திருக்க மாட்டாங்க, அதனால் வேறு பக்கம் போயிருக்கும். எது கத்துற எது கத்துற, அதை நம்ம மாடை பார்த்து பயப்படுற, அது அங்கே தான் இருக்கு. நீ அது அப்படியே கச்சாமெல்லாம் ரொம்ப மோசம். எதாவது ஒன்று பார்த்தேன்னா கத்துறியான், இங்கிட்டு நடந்து போனாலும் கத்துறியான். அது உண்மை செய்யாதடா, தனியாக போகுதுடா. தண்ணிக்குள்ளே ஒரு முக்கு முக்கிட்டு வந்துடுவீங்க தண்ணிக்குள்ளே எப்பயுமே.
அந்த கலுங்கு வரைக்கும் போய்.
இல்லை, காலையில் எப்பயும் தண்ணி குளிப்பாட்டுங்களான்றேன்.
ஆ.
குளிப்பாட்டிட்டு திருப்பியும் மதியம் ஒரு தடவை குளிப்பாட்டுறது.
அது 4-5 தடவை போய் விழுகும் தண்ணிக்குள்ள.
4 தடவை விழுவோம், வெயில் காலத்துலையும் சரி மழை காலத்துலையும்.
ஒரு மணி நேரம் தான்.
ஆ வா வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஓடியா ஓடியா, இந்தா இந்தா முட்டாத இங்கிட்டு வாங்க. வா ஓடியா இங்கிட்டு வா. வா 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 இங்கிட்டு ஓடியா ஓடியா முட்டாத ஓடியா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. வார அங்கிட்டு பார்த்து இங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது என்னது. வா வா ஹா ஓடியா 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 ஒன்று வா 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 ஓடு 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 போடு. அது கூட ஓடுங்க ஓடு. ஓடு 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 ஓடு. ஆளெல்லாம் முட்டாது, எதுவும் பழக்கம் இல்லை, அப்படி பரவாயில்ல. ஆ ஆடு ஈடு ஏதாவது கிட்ட வந்தால் தான் முட்டுருவான். எங்கிட்ட இது ஒரு பக்கம் எருமாடை பார்த்து பயந்து அங்கிட்டு பிரிச்சுக்கிட்டாங்க. பெரிய ஆடெல்லாம் அங்கிட்டு ஓடி போச்சு. நம்ம தெனாவட்டு ஸ்கை பண்ணலாம், அது கரெக்டாக ஒதுங்கிட்டாளுங்க. ஒதுங்கா அவங்ககிட்டே சுற்றி வந்துட்டாளுங்க. எருமாடெல்லாம் அது தனியாக இப்போ நம்ம வந்த பாதையில் போகுது, நம்ம அவங்க வந்த பாதையில் போகிறோம். 3 நாள் கழிச்சு வந்திருக்காங்க. அந்த ஈரத்தினால அங்கிட்டு வரல. நீங்கள் எங்கிட்ட இருந்து வரீங்க? தெனாவட்டு ஃபேமிலி. என்ன எருமாடுக்கிட்ட பற்றி விட்டேன், அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க, இவங்க எங்கிட்ட இருந்து ஒரு பக்கம் வர்றாங்க. இவங்கெல்லாம் உள்ள முள்ளுக்குள்ளே போய் என்னமோ தின்றாங்க, சைலண்ட்டாக இருக்காங்க. இந்த எருமாடு மேய்க்கிறட கேட்டால் அந்த மாடுக்கு எருமை மாடுக்கு ஒரு நாளைக்கு 4-5 தடவை தண்ணிக்குள்ளேயே போய் விழுகுதாங்க. இந்த வெயிலே குறைஞ்சிச்சு, ஆனால் இருந்தாலும் தண்ணிக்குள்ளேயே விழுகுது. காலையில் ஒரு தடவை போட்டு வந்துடுவாங்க, திருப்பி அப்புறம் வந்து மேய்ஞ்சிட்டு அப்புறம் மதியத்துக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்புறம் கொஞ்ச நேரம் மேயும், அப்புறம் திருப்பியும் ஒரு நைட்டு போகிறதப்போ போட்டுருவாங்க போல். 4-5 தடவை குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு விழுகுதுன்றாங்க. தண்ணி தாங்க வேணும் எருமாடை பொறுத்த அளவுக்கு. தண்ணி இல்லாட்டினா கொஞ்சம் குளிச்சிருக்காது. அதே போல் பால் நல்ல சரியான சத்துன்னுவாங்க. இது எனக்கு தெரில, ஆனால் சொல்லுவாங்க சின்ன பிள்ளையிலேருந்து. ஆனால் இதோட விலை இப்போ எவ்வளோ போகுதுன்னு தெரில, சென்ட்ரலில் எவ்வளோ போகும்னு தெரில. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாறி மாறி வரும். எருமாட்டு பால் தான் ரேட்டு அதிகம் நான் நினைக்கிறேன். ஒரு எந்த அந்த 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 குடி இருக்கு ஒரு இந்த குடியில் வேணாமா, சாய்க்கணுமா உடைக்கணுமா சொல்லாமல் இருக்குது. ஆனால் நல்ல குடி. இந்த ஆளுகளெல்லாம் சும்மா ஒரு சப்போர்ட்டுக்காக நிற்கிது. என்னங்கடா இங்கிட்டு போகுது அங்கிட்டு போகுது. கண்ணுமை உடஞ்சி வச்சு கண்ணுமை, அவ்வளோதான். சும்மா எத்து போச்சு. முடியா போயிட்டாளா? அட டைனோசரே, நீ தின்னாப்பா திண்டு வா தின்னப்ப இந்தா இரு வரேன். அவ்வளோதான், எக்கு போடவே தேவையில்லை. நான் வட்ட சீலாத வண்டு முருகன் வரி குதிரை. தண்ணி குடிச்சிங்களா குடிக்கலையா? தண்ணி இந்த இருக்குது. இது குறைஞ்ச வச்சே. இது கொஞ்சம் என்ன பண்ணி போட்டு உழைப்பிருக்கா, எருவு மாடு போட்டு உழைப்பிருக்கான்னு தெரில. ரெண்டு இருந்தா உழைப்பு தள்ளி இருக்குது. இருந்தாலும் தண்ணி என்கிட்ட குடிச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். உய் கண்டுமைமா, எங்கே போய் எங்கே சுற்றி எங்கே ஏறி வந்துருக்கீங்க? எங்கிட்ட இருந்து அங்கிட்டு சுற்றி போக, எங்கேருந்து எங்கெங்கெல்லாம் சுற்றிக்கிறீங்க? நல்லா புல் நெத்துக்கெல்லாம் ராவுறீங்க. அவள் எங்கிட்டு போய் எங்கிட்டு தண்ணி குடிக்கிறா அவரு? அவளுக்கு இதெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துல போய் அங்கே தாண்டி குடிக்கணுமா? பெசல சுத்தமான தண்ணி தெரியல, அதுக்கு அம்மா தண்ணி தான் இருக்குது, அங்கிட்டு குடிப்பாளுங்களா? அந்த எருமாட்டுக்காரர் சொன்ன மாதிரியே தான் அங்கே. ஏன்னா எருமாடு அதிகமாக மேய்ச்சுன்னா அந்த இடத்துல வெள்ளாடு செம்பரியாடு எதுவுமே அதிகமாக மேயாது. அந்த சாணி வாடைக்காக கிட்டே என்னை அதே மாதிரி தான் வேகமாக அங்கேருந்து நேரம் நடந்துக்கிட்டே வந்துட்டாங்க. ஒரு மணி நேரம் அந்த மேட்சை மேய்ஞ்சிட்டு அடுத்து அந்த ஓடையில் நேற்று மாதிரி கொடியை கடிக்கலான்னு பார்த்தேன்.
அதுக்குள்ளே எங்கே வந்துட்டாங்க பாருங்க. தண்ணி அப்படியே செக்கச்சவேண்டு செம்புன்னு எனக்கா மணல் அப்படியே இதாக இருக்குது. என்ன உனக்கு வேணுமா? அத்தே ஒரு மரத்துக்கிட்ட நிற்க விட மாட்டேன்றீங்களே. பாரு, எனக்கு இதை கொடுத்தா எங்கே போனாலும் இந்த வெள்ளை மட்டே ஒரு பக்கம் எனக்கு குர்ரா குர்ரா நிற்கடா. வேற இரட்டை சுழி, இரட்டை சுழியை காணாங்க. இவ்வளோ நானும் பார்க்கல. இந்தா வரேன் இரட்டை சுழி. இந்தா வந்துட்டா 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 இரட்டை சுழி. மொத்தம் தெரிக்கிட்டேன் ஐஸ் 100 தின்னு ஒரு சண்டை போடுறாங்க. நீ எங்கிட்ட ஏறுற, அங்கிட்டு இருக்காண்டா அங்கிட்டு போய் அங்கே போய் எங்கிட்டு போகடுவியா? ஒரு இப்படி முன்னாடி சண்டை போடுறாங்க. ஒரு ஓடுப்பா, கரெக்டாக வந்துட்டாங்கப்பா. அங்கே சுற்றி இங்கே சுற்றி இடத்த பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ கச்சா மலை நீயும் போலடி. இதை பார்த்து ஒரு மரத்தை பிடிச்சி நில்லு, ஆளுக்கு ஒரு கொடியை பிடிச்சி நின்ட்டாங்க. வா ஓடியா ஓடியா, கரெக்டாக என் பின்னாடி தான் போகிறாங்க. இந்த கொடி தான் இன்றைக்கி பச்சை, அந்த கொடியை தான் நீங்கள் கடிக்கிறீங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வயக்காட்டுக்கெலாம் போக முடியாது. மேலே 8 ஹவர். இந்த கொடியில் எவனாவது ஒருத்தர் ஏட்டானா அவன் கரையில் அப்படியே எல்லோரும் ஏறிடுவாங்க. பூச்சி ஒருத்தர் தான் நேற்று பார்த்தா கொடியை தின்றா. இவங்க எல்லாம் கொஞ்சம் முத்துன கொடியை ஆளுக்கு ஒரு கொடியை தான் கடிக்கிறாங்கப்பா. குடி தவிர வேறு எந்த பச்சையும் கண்ணுக்கு இவங்களுக்கு தெரியாது. இந்த முள்ளுக்குள்ளே வேண்டாம் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு கால் புல்லு இருக்கும். ஏன் இப்படி பயந்து ஓடியாருங்க? எரு மாடு தானே. அவங்க ஒரு சுற்று போயிட்டு கரெக்டாக அவங்க ஏரியா கிளம்பிடுவாங்க. ஏன்னா சாயந்தரம் வரைக்கும் இருக்க மாட்டாங்க. மேய்ச்சல் இருக்கல இப்படியே எங்கிட்டேருந்து போகல அவங்க ஊருக்கு போக சரியாயிரும். எனக்கு தெரிஞ்சு இப்பயே மணி 2-3 மணிக்கிட்ட ஆகுது. அதுக்கு ஓடியாண்டிங்களா எரு மாடை பார்த்து பார்க்கவே அது மாதிரி எங்கே வரீங்க? ஏ இல்லைங்க கீழே கவர் எம்பிட்டு நல்லா கோரப்பில் எடுக்காரு. வயக்காட்டுக்கு போக முடியாது டைனோசர்ஸ், கீழே போ. இன்றைக்கி தான் கோரை அட்ஜஸ்ட் பண்ணி கடிக்க. இன்றைக்கி வயக்காடு பக்கம் போகிறது டவுட்டு தான். இதிலே பச்சைதாக தின்னும். நான் சாப்பிட்டாச்சா?
இந்த பள்ளத்தில் படுத்துச்சு.
அது பள்ளம், இதுனா கொஞ்சம் மேடு. பள்ளத்துலனா கொஞ்சம் வெயிலுக்கு நல்லா படுத்துருக்கும்.
இதே மேய்ஞ்சிக்கே போய் இந்த கடங்களை விழுந்துக்கிறேன்.
கரெக்டாக இருக்கும். அங்கிட்டு போக. ஏய் முட்டாத முட்டாத. எருமாடு எல்லாமே நம்ம ஒரு செம்மண் இதாக இருந்துச்சு ஒரு தண்ணி அந்த கிடங்கு இப்போ பார்த்தோம்னா அது எருமாடு படுத்து படுத்து இந்த உழப்புனால கலர் அப்படி மாறிச்சு. அந்த கடைக்குள்ளே தான் அப்படியே நேராக வந்து உள்ளே போய் எனக்கு தெரிஞ்சு 20ஆ 30ஆ இருக்குன்னு தெரியல. உள்ளே போய் ஒரே கடைக்குள்ளே படுத்துருங்க. நல்லா பெரிய கடைங்க அது. நான் சின்ன பிள்ளையில பார்த்தேன் எருமாடு குளிக்கிறது. இப்போ ரொம்ப வருஷம் ஆச்சு. அது நல்லா ரொம்ப ஆழம் இல்லை போல, நல்லா எந்திரிச்சு எந்திரிச்சு விளையாடுதே. சென மாடெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஒன்றுக்கு ஒன்று முட்டினா அது ஒன்றும் செய்யாது. ஆனால் எல்லாம் ஒரே ஒட்டி ஒட்டி பக்கத்துலேயே நிற்கிதே. ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டா ஒரு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டியே நிற்கிது. எம்புட்டு இடம் இருக்குது, இதுலேயே ஒட்டி ஒட்டி இருக்கே. அதான் வாயை வாயை வச்சு அப்படி அடிக்குது. வாயை வாயை வச்சு அடிக்குது தண்ணியை. அந்த ஈக்கு தான் அடிக்குதா? அப்படியே அந்த ஈக்கு அடிக்குது போல, அதுக்கு தான் அடிக்குது. வாய வாய இந்தா வாய வாய அடிக்குது. மூணு சதக்கு சதக்கு சதக்குன்ட்டு ஓடு ஓடு பொறுமையாக ஓடுனண்டே. குளிக்கிறத பார்த்து பயந்து ஓடுது ஆடெல்லாம். அவ்வளோதான்ப்பா, கிளம்பிருச்சு எல்லாமே. நான் சோப்பு போட்டு நல்லா சோப்பு ஷாம்பு எல்லாம் சீப்பு போட்டு குளிச்சுட்டு கிளம்பிருச்சு. கரெக்டாக ஒரு மணி நேரம் நல்லா ஜாலியாக விளையாடிருந்துச்சு. டெய்லி இந்த கடைகளே குளிப்பாட்டுறாங்க போல. ஏன்னா கொஞ்சம் நல்லா பள்ளமாக இருக்குது. டப்பு டப்புன்னு அடிக்குது. அந்த ஈக்காக தான் நல்லா அடிக்குது. இந்த ஏறுது இது இன்னும் 2-3 தான் பெருசு. மற்றதெல்லாம் இனிமேல் தான் சிறுசாக இருக்குது. ஃப்யூச்சரில் இதெல்லாம் வருங்கால தாய் எருமை மாடுகள் ஆகிவிடும். நல்லா சோப்பு போடாமல் குளிக்குதுப்பா. அட்டி கலக்கி விட்டுருச்சு. நல்லா கிளம்பிருச்சு. என்ன நீங்கள் கிளம்பலையா?
நல்லா அடிக்க இன்னும் அடிக்குது, மண்டையை மண்டையா அடிச்சுக்கு. நல்லா நல்லா கிளம்புங்க, நல்லா குளிங்க. நானும் கிளம்புறேன். பசங்க வேறு உள்ளே போயிட்டாங்க. விட்டோ பரவாயில்ல, பிள்ளை பேரன் பற்றி எங்கிட்ட கூட்டு போகல ஸ்கைபாலே. அவன் கரெக்டாக பிள்ளை எல்லாத்தையும் கூட்டு வரேன். என்ன கரெக்டாக பின்னாடியே வரேன். இப்போ ஸ்கைபால் பரம்பரை என்ன ஏற்றி போட்டேன். என்ன வயிறு ஃபுல்லாகிடுச்சா? வீட்டுக்கு போகிறீங்களா? நில்லுங்க. அதுக்குள்ளேவா? மணி 4 மணி கூட ஆகலை, அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க. வயிறு ஃபுல்லானோடனே எப்படான்ட்டு இருக்காங்க வீட்டுக்கு போகிறது. ஐ நீங்கள் எங்கே போகிறீங்க? திரும்ப கொடுத்தனோட்டே திரும்ப. இந்நேரமே எங்கிட்டு வந்துக்கிறீங்க? வீட்டுக்கு போகிறீங்களப்பா? அவர் நம்பிருச்சு, அதுக்கு தான் அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. ஓய் நீ தான் எழுத்துக்கு வந்தியா ஸ்கைபாலே? திரிசா நீ எழுத்துக்கு வந்தியா? ஓடு உள்ளே ஓடு. இப்போயே போகிற போகிற யார் இருக்கிற செம்பிளியாடு எல்லாமே காலெல்லாம் நொண்டுதுங்க. ஈரத்துக்கு அதுக்கும் அப்படியே நொண்டுது. எல்லாத்துக்கும் சேது பொண்ணு வந்துருச்சு. மழை ரெண்டா சரியாயிரும் கொஞ்சம் கொஞ்சமாக. மைக்கில் எங்கடா போகிற? அவங்க மேய போகிறாங்கடா, நம்ம எங்கிட்டு போவோம்டா. இவங்களை இதுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாதுங்க, நிற்க முடியாது. நேராக வீட்டுக்கு தான் போய்க்கிருக்காங்க. வாருங்க, நேராக வீட்டுக்கு தான் ஓடணும் ஓடணும்னு நினைக்கிறாங்க. என்னென்னு பாட்ட முடியாது. அவரு நம்பிருச்சு பசங்களுக்கு. டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு இன்றைக்கி. சரி, இதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க முடியேன். பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க, பிடிக்காதுங்க எப்பயும் போல் லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா. எனக்கே அதிசயமாக இருக்குது. இன்றைக்கி வயக்காட்டுலாம் போகல, நம்ம கம்மாக்குள்ளே தான் மெச்சேன். ஆனால் வயிறு நம்பிருச்சுங்க பசங்க எல்லாத்துக்கும். 4 மணிக்கே வயிறு நம்பிருச்சு. இப்போ எப்படி வயக்காட்டில் போனால் கொஞ்சம் பச்சை காட்டலான்னு பார்த்தேன். இந்த இன்னைக்கு இந்த ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நண்டு கால் புல்லாக இருந்துச்சு, அதை போய் ராவிட்டாங்க. எங்கிட்ட வயிறு நஞ்சா சரி தான். நான் அடுத்த மழை வேறு தான் வந்துக்கிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி மழை பெய்யும். ஏன்னா இன்றைக்கி அடித்த வெயில் அப்படி மழை பெய்யலாம். நேற்று வெயில் அடிக்கல. மழை பெஞ்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சும்மா லைட்டாக ஒரு அரை மணி நேரம் பெஞ்சா போதும். ரொம்ப ஒரு மணி நேரம் பெஞ்சுன்னா அப்புறம் கம்மா தாங்காது, அப்புறம் ஃபுல்லாயிரும், அது வாட்டுக்கு ஹவுஸ் ஃபுல்லாயிரும். எனக்கு தெரிஞ்சு மழை வந்தாலும் வரலாம் நைட்டுக்கு. நைட்டுக்கு தான் பசங்களை எப்படியாவது நனையாமல் கட்டணுங்க. எனக்கு அதுதான் இப்போதைக்கு மைண்டுக்குள்ளேயே ஓடிக்கிருக்கு. பசங்களை நனைய போடக்கூடாது. நல்லா ஒரு நேரம் மேய்ஞ்சிட்டாலே நனைய விடாமல் படுக்க போட்டேன்னா நல்லா நிம்மதியாக படுத்து எந்திரிப்பாங்க. சரி ஓகே, உங்களை சந்திக்கிறேன். பாய். உடியா வாங்க. ரெண்டே கிளம்பலாமா? அப்போ வந்து நீ தான் மொதல் ஒன்று. வைகாசியில் இருக்க மழை சொல்லாமல் வருதுங்க. சித்திரையில் இருக்க மாதம் காற்றோட வர சொல்லிட்டு வரும். வைகாசியில் இருக்கும் போது சொல்லாமல் வந்துருச்சு. சருன்னு இறங்கிடுச்சு. இந்த வந்துக்குங்க லைட்டாக இப்போ தான் இறச்ச சத்தம் கேட்குது. காற்று இல்லாமல் வருது. சாரம் விழுந்துருச்சு. அதான் ஒரு உசுரை கொடுத்து போடுறாங்க. பொறுமையாக போகடா, என்ன மழை வரலடா, அதுக்குள்ளே கரைஞ்சிருவாங்க. கரெக்டாக 5 மணிக்கு மழை வந்துருச்சு. நனைஞ்சிட்டாங்க பசங்க. நனையக்கூடாதுன்னு பார்த்தேன், நனைஞ்சே வந்துருச்சுங்க. நல்லா சாரம் வந்துருச்சு. அங்கிட்டு நல்லா அட்டச்சுக்கு வருது. இதை விட பெரிய மழை வருது. ஓடியா வா வா வா. இன்னும் நெத்து பறக்கலாம், பிறங்க பொறுமையாக பிறக்கிட்டு ஓடியா வாங்க. விட்டுட்டு போகிறேன். நண்டே நீ ஏன் கடைசியில் வா, நீ நனைஞ்சீங்க போ. நீ மூணு தூரம் மேய்ச்சி நனைஞ்சிட்டாங்க, நீ ஒன்றும் பண்ண முடியாது.